Vitamin A, D, E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டிவாக் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃபிளவர் ஆயில். சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
L.Murugan வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்துவிட்டு குறைகள் சொன்னால் நிச்சயமாக அதை நிறைவு செய்ய இந்த அரசு தயாராக இருக்கின்றது. அவர்களுடைய வயிற்றெரிச்சல் இப்படிப்பட்ட விமான நிலையத்திற்கு நிகரான ஒரு பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றதே என்ற வயிற்றெரிச்சலில் வாய்க்கு வந்ததை புகாராக அறிவிக்கிறார்கள். அவர் கழி அதாவது கழிப்பறைகளே வேலை செய்யவில்லை என்று எடுத்து கூறியிருக்கின்றார். நீங்களும் நிருபர்கள் காலையிலிருந்து என்னோடு வந்தீர்கள். அனைத்து கழி கழிப்பறைகளுக்கும் நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம். எந்த கழிப்பறையாவது வேலை செய்யாமல் இருக்கின்றதா சொல்லுங்கள். அதேபோல் அரைகுறை பணிகளோடு இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது என்று எடுத்து கூறியிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக ஊடக நண்பர்கள் முழுமையாக எங்களோடு இப்போது சுற்றி பார்த்தீர்கள். எங்காவது பணிகள் குறையாக இருக்கின்றதா சொல்லுங்கள். அனைத்து பணிகளையும் முழுமையாக நிறைவேற்றியிருக்கின்றோம். மக்களுடைய தேவைக்கேற்ப ஒரு சில பணிகளை கூடுதலாக செய்யக்கூடிய நிலை இருக்கின்றதே தவிர பணிகள் எதையும் நாங்கள் அரைகுறையாக வைக்கவில்லை. முழுமையாக பணிகளை நிறைவு செய்த பிறகுதான் இந்த பேருந்து நிலையத்தை துறந்திருக்கின்றோம். அதேபோல் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்கிறார்கள். முப்பது சதவீத பணிகள் நிறைவுற்றிருந்த இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எழுபது சதவீத பணிகளை நிறைவேற்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவருடைய அரசு. அதோடு மட்டுமில்லாமல் கூடுதலாக அவர்கள் திட்டமிடப்பட்ட தொகையை விட தொண்ணூறு கோடி ரூபாயை அதிகமாக இந்த பேருந்து நிலையத்திற்கு செலவிட்டிருக்கின்றோம். எந்த வகையில் என்றால் சுமார் ஒரு கிலோமீட்டர் இருநூறு மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால்களை அமைத்தது, புதிய காலநிலை பூங்காவை ஏற்படுத்தியது. அதேபோல் முடிச்சூர் சாலையில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்தி வருவதற்குண்டான பேருந்து முனையத்தை கட்டுவது, அதேபோல் நுழைவாயில் அமைப்பது, அதேபோல் காவல் நிலையம் பயணிகளுடைய பாதுகாப்பிற்கு காவல் நிலையத்தை அமைப்பது, இப்படி அதேபோல் கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனை ஏற்படுத்துவதற்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு என்று கூடுதலாக தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் மக்கள் இந்த ஆறு நாட்கள் சிரமமின்றி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை குறைகளை சொல்லி மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஒரு பெரிய அத்தியாவசிய தேவையாக கிளம்பப் போகின்ற இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்களிடம் பீதியை கலப்புகின்ற அளவிற்கு இது போன்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் இந்த இடத்திலிருந்து அவர் முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவரே வந்து சுற்றி பார்க்கட்டும், என்னென்ன குறைகள் என்று சொல்லட்டும். நாங்கள் அதிகாரிகளை அனுப்புகிறோம், தேவை என்றால் நாங்களே கூட உடன் வருகின்றோம். அந்த குறைகளை மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய தயாராக இருக்கின்றோம். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ குற்றச்சாட்டுகளை கூற வேண்டாம். தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆகவே அவர் உண்மையான குறைகளை சுட்டிக்காட்டினால் அதை நிறைவு செய்ய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தயாராக இருக்கின்றது.